கேரள பாரம்பரிய முறைப்படி தொடங்கிய மண்டல மகோற்சவ திருவிழா ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தமிழக கேரள எல்லையில் உள்ள அறுபடை ஐயப்பன் கோவில்களில் ஒன்றான அச்சன்கோவில் தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் வருடந்தோறும் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி மண்டல மகோற்சவ திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தர்மசாஸ்தா ஐயப்பருக்கு பல்வேறு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு கேரள பாரம்பரிய முறைப்படி வீதி உலா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில், இந்த நிகழ்வில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமியை தரிசனம் செய்தனர். குறிப்பாக இந்த மண்டல மகோற்சவ திருவிழாவிற்காக புனலூர் அரசு கருவூலத்திலிருந்து ஐயப்பனின் ஆபரணங்கள் நேற்றைய தினம் தமிழகம் வழியாக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்ட நிலையில், இன்று அந்த ஆபரணங்கள் மற்றும் தங்க அங்கிகள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.